சற்று முன் வெளியான வானிலை முன்னறிவிப்பின்படி கனமழை. நெல்லை, தென்காசி மக்களே உஷார்! ஆரஞ்சு எச்சரிக்கை விடுத்த அமுதா என்ன சொன்னார் தெரியுமா? வானிலை நிலவரம் குறித்து வானிலை ஆய்வு மைய அதிகாரி அமுதா நிருபர்களுக்கு வழங்கிய பேட்டியில், அடுத்த 48 மணி நேரத்தில் தெற்கு வங்கக்கடலில் புயல் உருவாகும் வாய்ப்பு இருப்பதாக எச்சரித்துள்ளார். கடந்த 24 மணி நேரத்தில் வடகிழக்கு பருவமழை மிக தீவிரமாக செயல்பட்டதாகவும், தமிழகத்தின் பல பகுதிகளில் கனமழை பதிவானதாகவும் அவர் குறிப்பிட்டார். இந்திய கடல் பகுதிகளில் தற்போது மூன்று தனித்தனி சுழற்சி மண்டலங்கள் காணப்படுகின்றன. இவை ஒருங்கிணைந்து வானிலை மாற்றத்தை அதிகரிக்கும் சூழலை உருவாக்கி வருகிறது. இதன் தாக்கத்தால் மாநிலத்தின் தென் மாவட்டங்களில் கடந்த 24 மணி நேரத்தில் கனமழை பெய்துள்ளது. குறிப்பாக தென்காசி, திருநெல்வேலி மாவட்டங்களில் மிக தீவிரமான மழை பதிவாகியிருந்தது. இதேபோல் மிதமான அளவு மழை திருப்பத்தூர், கரூர், திருப்பூர் உள்ளிட்ட 7 மாவட்டங்களில் பெய்துள்ளது. மேலும் அடுத்த 48 மணி நேரத்திலும் இந்த மழை தீவிரம் தொடரும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. நன்றி, வணக்கம்.